ஏய், போ வெளியே. பேய் பாஸ், ஒரு ஆளை வெளியில அனுப்பிட்டேன், சீக்கிரம் கதவை சாத்துங்க. பூனை சிங்கம் வேற வரல, என் பூனைக்கு என்ன ஆச்சோ? எட்டி பூமாரி, அழாதடி, உன் வீட்டு பூனைக்கு ஒண்ணும் ஆயிருக்காது. இல்லப்பா சுக்கி, பேய் பாஸ் நிகழ்ச்சிக்கு நான் தான் போயிருக்கணும். தெரியாம என் பூனைய அங்க அனுப்பி விட்டுட்டேன்பா. நான் தான்ப்பா தப்பு பண்ணிட்டேன். அழாதம்மா, என் மருமவ பேய் பாஸ் வீட்டுல தான் இருக்கா. அவ உன் வீட்டு பூனைக்கெல்லாம் ஒண்ணும் ஆக விட மாட்டாம்மா.
12ஆம் நாள் மதியம் 3 மணி.
Wow wow wow, what a delicious French fries. இதோ பாரா, இந்த சோளக்காட்டு பொம்மை இன்னும் இந்த இடத்த விட்டு கிளம்பலையா? ஏய் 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 லட்டு ஆண்டி, ஃபீல் பண்ணாத. இந்த பூனைக்குட்டி இல்லைன்னா என்ன, உனக்கு பொமேரியன் நாய்க்குட்டி வாங்கி தரேன். இந்த சுயநலம் பிடிச்ச உனக்கெல்லாம் பூனையோட அருமை என்ன தெரியும்? ஏய் ஏய் ஏய், என்ன சும்மா புலம்பிக்கிட்டே கிடக்கா? நீ மட்டும் மைக்ரோவேவ் ஓவனை தூக்கி போட்டிருந்தேன்னு வச்சுக்க, பிறகு 3 பேரும் சாப்பாடு இல்லாம தான் கிடந்திருப்போம். பொதுவா சொல்லணும்னா பூனையை தூக்கி போட்டு உன் உசுரைய நான் தான் காப்பாத்திருக்கேன். ஏய் ஏய், உனக்கு என்னடி தெரியும்? நீ நேத்து தான் இந்த பேய் பாச வீட்டுக்கு வந்தவ. அந்த மைக்ரோவேவ் ஓவனு ஒரு நாள் திருட்டு போனப்போ எல்லாரும் சாப்பாடு இல்லாம மயக்கத்துல இருந்தோம். அப்போ எங்கிருந்தோ வந்த இந்த பூனை தான் எங்களுக்கு மீன் அள்ளி எடுத்து கொடுத்துச்சு. ஒரு சாதாரண மைக்ரோவேவ் ஓவனுக்காக அந்த பூனையை தூக்கி போட்டியே, அந்த பூனையால தான் மைக்ரோவேவ் ஓவனே திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துச்சு தெரியுமா? ஏய் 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 ஏய், சும்மா சென்டிமெண்டா பேசி என் மைண்டை டைவர்ட் பண்ண பார்க்காத. இங்க பாரு, இந்த பேய் பாஸ் வீட்டுல நான் ஜெயிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இதுல ஜெயிக்கிறதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். ஏன் நாளைக்கே உன் மகளே வந்தாலும் அவளை தள்ளி விட்டாதான் நான் ஜெயிக்கணும்னு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதையும் நான் கட்டாயம் செய்வேன். பூனைக்குட்டி, பன்னிக்குட்டி, நாய்க்குட்டின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா பீலு. உன்ன மாதிரி சுயநல கறிக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது.
12ஆம் நாள் இரவு 11:30 மணி.
பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் உடனடியா லிவிங் ரூமுக்கு வாங்க.
ஆ ஓகே பேய் பாஸ், வர்றேன்.
I repeat, பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் உடனடியா லிவிங் ரூமுக்கு வாங்க.
ஆ வந்தாச்சு பேய் பாஸ். இன்னைக்கு என்ன டாஸ்க்கு?
பத்திரகாளி, லிவிங் ரூமுக்கு வாங்க.
பேய் பாஸ், அந்த காட்டு யானையை விட்டுருங்க. அது இன்னைக்கு ராத்திரி முழுக்க சோளக்காட்டு பொம்மை மாதிரி அதுல நின்னுதான் காவல் காக்க போகுது. நீங்க இன்னைக்கு என்ன டாஸ்க்குன்னு சொல்லுங்க பேய் பாஸ். ஐ அம் வெயிட்டிங்.
அப்ப சரி, இன்று இரவு 12 மணிக்கு இந்த பேய் பாஸ் வீட்டில் மாபெரும் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற போகிறது.
ஜல்லிக்கட்டா? என்ன பேய் பாஸ் சொல்றிய? ஜல்லிக்கட்டு பத்தி படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அத பெரிய கிரவுண்டு மைதானத்துல வச்சுதானே நடத்துவவன். இத்தலோண்டு வீட்டுல வச்சு எப்படி ஜல்லிக்கட்டு நடத்த முடியும்?
முடியும். இன்று இரவு 12 மணிக்கு இந்த பேய் பாஸ் வீட்டின் கேட்டினிலிருந்து 3 காளைகள் இன்று பேய் பாஸ் வீட்டிற்குள் நுழையும். உள்ளே வரும் சீறி பாயும் காளைகளை அடக்கும் கண்டஸ்டன்ட்ஸ்களுக்கு இந்த பேய் பாஸ் வீட்டின் மூலம் மாபெரும் பரிசு காத்து கொண்டிருக்கிறது. மொத்தம் 3 காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த பேய் பாஸ் வீட்டிற்குள் நுழையும். உள்ளே வரும் காளைகளின் கொம்புகள் கூர்மையாக உள்ளதால் பேய் பாஸ் வீட்டின் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் உயிரை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன பேய் பாஸ், உசுர பத்திரமா பாதுகாத்துக்கங்கன்னு சொல்றிய? அப்படின்னா நாங்க காளைய அடக்க முயற்சி செய்யக்கூடாது. அந்த காளை மாடுக கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கணும்னு தான் யோசிக்கணும். எங்க ஒளியலாம், எங்க ஒளியலாம்? அந்த காளை மாட்டுக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா எங்க போய் ஒளியறது?
பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸ்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த பேய் பாஸ் வீட்டில் ஜல்லிக்கட்டு தொடங்குகிறது. இந்த பேய் பாஸ் வீட்டின் ஜல்லிக்கட்டு போட்டியில் முதல் காளை உள்ளே வரப்போகிறது. எனவே ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் தயாராக இருக்கவும்.
காளை மாடு கேட்டு வழியா உள்ள நுழைய போகுதுன்னு சொல்றாவ. ஆனா அந்த லட்டு ஆண்டி என்னடான்னா சோளக்காட்டு பொம்மை மாதிரி அசையாம அப்படியே நின்னுட்டு இருக்கிறா.
இந்த பேய் பாஸ் வீட்டின் முதல் காளை இதோ.
அட கடவுளே, காளை மாடு பக்கத்துல நிக்குது, இவ என்ன அசையாம கனவு கண்டுட்டு இருக்கிறா? அது சரி, இவ இந்த வீட்டை விட்டு எலிமினேட் ஆனான்னா எனக்கு சந்தோஷம் தானே. சூப்பர் லட்டு ஆண்டி, அப்படிதான் அசையாம அப்படியே நில்லு. அப்படிதான் லட்டு ஆண்டி, அப்படிதான் அங்கேயே இரு, எங்கேயும் ஓடிராத. ஏன் நாளைக்கே ஓ மக இந்த வீட்டுக்கே வந்தாலும் அவளை தள்ளி விட்டாதான் ஜெயிக்கணும்னு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதையும் நான் கட்டாயம் செய்வேன். நான் ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவேன், என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். அடுத்தவங்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தான் ஜெயிச்சா மட்டும் போதும்னு நினைக்கிறவளா இந்த பியாய் பாஸ் வீட்டுல ஜெயிக்க கூடாது. இவளை தோக்கடிக்கிறதுக்காச்ச நாம இங்க இருந்து தப்பிச்சாகணும். நினைச்சேன் அந்த காட்டு யானை ஆக்டிங் தான் பண்ணுது, தப்பிச்சு ஓடிரும்னு நினைச்சேன். பாத்ரூம்குள்ள ஓடுனா மாடு விட்டுருமா? பத்திரகாளி, இன்னையோட நீ காலி. மாடால கதவை உடைச்சு தள்ளிட்டு இங்க வர முடியாதுன்னு நினைக்கேன். அம்மாடி, ஏய் மாடு, வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் செஞ்சிடாத, ஒண்ணும் செஞ்சிடாத. மாடு அது முகத்தை கண்ணாடியில பாக்குது. அப்படின்னா ஐடியா, இத வச்சு நல்ல சந்தர்ப்பம். இந்த கண்ணாடிய பயன்படுத்தி மாட்டை அடக்கிடலாம்.
ஒரு வழியா போட்டோ எடுத்த சத்தத்தை கேட்டு மாடு பயந்து ஓடிட்டு. போட்டோவை எடுத்தாச்சு. இனி காளை மாடா உருவாகி எப்படி மாட்டை அடக்கிறேன் பாருங்க. அச்சச்சோ, என்னது இது? காளை மாடு வீட்டுக்குள்ள வருது. அச்சச்சோ, இப்ப எங்க போய் ஒளிறது? ஏய் ஏய், வேண்டாம் வேண்டாம், சூச்சு, என்னை விட்டு போயிரு, சூச்சு. போச்சு, நான் வசமா மாட்டினேன். வாய்ப்பே இல்ல. ரெண்டு காளை மாடுகளா? இது எப்படி சாத்தியம்? எல காளை மாடு எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா? என்ன துண்டு நண்டி குரல் கேக்குது? அப்படின்னா அவ அந்த பாத்ரூம்க்கு போய் அந்த கண்ணாடிய பயன்படுத்தி இருக்கிறா. சொல்லல மாடு எப்படி இருக்கா? மா, டென்ஷன் ஆகாத மா. ஆஹா, அது உருவத்துல ஒரு அனிமலை பார்த்ததும் அது அப்படியே அமைதி ஆயிருச்சு.
இந்த பேய் பாஸ் வீட்டில் ஜல்லிக்கட்டு போட்டியில் காளைகளை அடக்கும் கண்டஸ்டன்ஸ்களுக்கு தகுந்த பரிசுகள் வழங்கப்படும்.
அப்படின்னா நெருப்பில்லாம புகைய வச்சு பொங்கலை வச்சு மாட்டு கொடுத்தா மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல். இதுதான் நல்ல சந்தர்ப்பம். பிடிச்சிட்டேன். பேய் பாஸ், காலை அடக்கிட்டேன். சீக்கிரம் பரிசு கொண்டாங்க. அடி பாவி.
பேய் பாஸ் வீட்டின் ஜல்லிக்கட்டு போட்டியின் முதல் காளையை அடக்கிய பன்மேல் ஈக்கு எமது வாழ்த்துக்கள். உங்களின் பரிசு பொருள் இதோ.
ஏதோ? என்னது இது? கோஸ்ட் பாஸ் விஐபி கார்டா? என்னது பேய் பாஸ் இது?
இதுதான் கோஸ்ட் பாஸின் விஐபி கார்டு. இந்த இரண்டு விஐபி கார்டுகளை பயன்படுத்தி உங்களால் 2 நாட்களின் போட்டியை விளையாடாமலேயே அந்த நாட்களை கடந்து செல்ல இயலும்.
வாவ், அப்படின்னா 2 நாள் கேமை ஸ்கிப் பண்ணிரலாமா?
ஆமாம்.
வாவ், சூப்பர் பேய் பாஸ். அப்போ 2 நாளைக்கு நான் கேமே விளையாடாம ஜாலியா படுத்து தூங்குவேன். ஏ அம்மா, இதெல்லாம் அநியாயம். காளைய சமாதானப்படுத்துனது நானு, பரிசு அவளுக்கா?
இந்த பேய் பாஸ் வீட்டிற்குள் இரண்டாவதாக நுழைய போகும் காளை வருகிறது.